தமிழ் கூறும் நல்லுலகுக்கு கவிதைக்கரையின் வணக்கங்கள். எழுது, எதையாவது எழுதிவிடு, மண்ணும் மனிதர்களும் சொல்லிடும் கவிதைகளை. எதையாவது எழுதிவிடு, முன்னும் பின்னும் மோதிடும் நினைவுகளை. எதையாவது எழுதிவிடு, துன்பமும் துயரமும் மறந்திடும் வகையில். கவிதையாய் எழுதிவிடு, எதுகை மோனை வசப்படும் வகையில். கவிதையாய் எழுதிவிடு, எதுகை மோனை வசப்படும் வகையில். அழகாய் எழுதிவிடு, அழகாய் எழுதிவிடு, உள்ளும் புறமும் அழகான மனிதர்களை. அழகாய் எழுதிவிடு, அன்றும் இன்றும் அழகான தமிழை. அன்றும் இன்றும் அழகான தமிழை. அழகாய் எழுதிவிடு, அறமும் பொருளும் இன்பம் தந்திட. அழகாய் எழுதிவிடு, ஆதியும் அந்தமும் காதலால் நிறைந்திட. என்றாவது எழுதிவிடு, என்றாவது எழுதிவிடு, கனவிலும் நினைவிலும் உழலும் மனிதர்களை. என்றாவது எழுதிவிடு, நேற்றும் இன்றும் கனலும் கனவுகளை. நேற்றும் இன்றும் கனலும் கனவுகளை. என்றாவது எழுதிவிடு, அல்லும் பகலும் புரளும் கற்பனைகளை. என்றாவது எழுதிவிடு, கருப்பு வெள்ளையாய் தொடரும் நினைவுகளை. என்றாவது எழுதிவிடு, கருப்பு வெள்ளையாய் தொடரும் நினைவுகளை. இன்றே எழுதிவிடு, உறவும் பகையும் ஒன்றெனக் கடந்திட. இன்றே எழுதிவிடு, இன்பமும் துன்பமும் வாழ்வின் நிஜமென. இன்பமும் துன்பமும் வாழ்வின் நிறமென. இன்றே எழுதிவிடு, உயிரும் தமிழும் ஒன்றெனக் கொண்டாடிட. இன்றே எழுதிவிடு, உயிரும் தமிழும் ஒன்றெனக் கொண்டாடிட. இன்னும் எழுதிடு, இளமையும் முதுமையும் உன்னை வாழ்த்திட. இன்னும் எழுதிடு, ஊரும் உலகமும் தமிழை போற்றிட. இன்னும் எழுதிடு, பிறப்பும் இறப்பும் வென்று நின்றிட. இன்னும் எழுதிடு, வானும் மண்ணும் கடந்து நின்றிட. வானும் மண்ணும் கடந்து நின்றிட. நன்றி.